சிவாய நமஹ. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதி சைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழி வழி தோன்றல் திருவான்மியூர் அடியாருக்கு அடியன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். peacock சேனல் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வரக்கூடிய விசுவாச வருடம் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வரக்கூடிய இந்த விசுவாச வருஷம் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு அதி அற்புதமான நல்ல வருடமாக வருகின்றது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வருடத்தில் கால்நடை சார்ந்த விஷயங்கள், பசுமாடு சார்ந்த விஷயங்கள், அதே போல் ஆடு மாடு கோழி இந்த மாதிரியான கால்நடைகள் உற்பத்திகள் ரொம்ப அதீதமாகவும் அபரிமிதமாகவும் இருக்கும் அப்படிங்கிறது இடைக்காட்டு சித்தரினுடைய பாடல் வரிகளாக அமையுது. மேலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வருடத்தில் நல்ல மழை பொழிவதற்காக நல்ல வாய்ப்புகளும் உருவாகுகின்றது. முக்கியமாக குழந்தைகளுக்கு சில உடல் உபாதைகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் இடைக்காட்டு சித்தரினுடைய பாடல் மூலமாக அறியப்படுகின்றது. அது மாதிரி இந்த வருடம் பார்த்தோம் அப்படின்னா ஒரு முக்கியமான வருடம் அப்படின்னு சொல்லலாம். அந்த விசுவாச வருடம். அதாவது ஒரு வருடம் சாதாரணமாக பார்க்குறப்ப குரு பயிற்சி வரும். அந்த வருடத்தில் பார்த்தீங்கன்னா ராகு கேது பயிற்சி வராமலும் இருக்கும், இல்லை சனி பயிற்சி வராமலும் இருக்கும். குரு பயிற்சி மட்டும்தான் இருக்கும். அல்லது வந்து ராகு கேது பயிற்சி வரும், சனி பயிற்சி வராது. அல்லது சனி பயிற்சி வரும், ராகு கேது பயிற்சி வராது. ஆனால் இந்த விசுவாச வருடம் பார்த்தோம் அப்படின்னா, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி வந்து பார்த்தோம் அப்படின்னா முதல்ல வந்து இந்த ராகு கேதுவினுடைய பயிற்சி வருகிறது. அதே போல தொடர்ந்து பார்த்தோம் அப்படின்னா மே மாதம் பதினொன்னாம் தேதி அந்த இதில் வந்து குரு பகவானினுடைய பயிற்சி நடைபெறுகிறது. அதே மாதிரி இந்த விசுவாச வருடம் ஆங்கிலத்திற்கு அடுத்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதம் ஆறாம் தேதி சனி பயிற்சி வருகிறது. இப்படின்னு இந்த இதில் வந்து ஒரு முக்கியமாக எல்லா கிரகங்களினுடைய பயிற்சிகளும் இருக்கு. ஒன்பது கிரகமும் இந்த வருடம் பயிற்சி இருக்கு. அதாவது ராகு கேதுவை பார்த்தீங்க அப்படின்னா மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கு வராரு. அதே மாதிரி கேது பகவான் பார்த்தோம் அப்படின்னா அவர் வந்து கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு வராரு. குரு பகவானை பார்த்தோம் அப்படின்னா ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு வராரு. அதே போல சனி பகவானை பார்த்தோம்னா கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இப்படின்னு முக்கியமான எல்லா கிரகத்தினுடைய பயிற்சிகளும் கொண்ட ஒரு அற்புதமான வருடமாக இந்த விசுவாச வருடம் தமிழ் வருடம் வருகிறது. இந்த வருடம் உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கு, இதில் இந்த வருடம் என்னென்ன செய்யணும், எப்படி எல்லாம் நீங்க இது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற விஷயத்தையும் கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். தனுசு ராசி ஆகியவங்களுக்கு இந்த விசுவாச வருஷம் அப்படிங்கிறது அற்புதமான நல்ல வருடமாக அமையுதுங்க. முக்கியமா சொல்லணும் அப்படின்னா இந்த வருடத்தில் ஏற்படக்கூடிய அதீதமான நிறைய மாற்றங்கள் இருக்கு.
ஒரு வருஷம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பயிற்சி நடக்கும். ஆனால் இந்த வருடம் எல்லா கிரகத்தினுடைய பயிற்சியும் இருக்கு. நம்மளுடைய சொன்னேன் உங்கள்கிட்ட. அதனால இந்த எல்லா கிரகத்தினுடைய பயிற்சியும் கொண்ட ஒரு அற்புதமான வருடமாக இருக்கிறது. உங்களுடைய ராசிநாதன் மாறுறார். தனுசு ராசிக்கு ராசிநாதன் குரு பகவான். இந்த குரு பகவான்கிறவர் ரொம்ப முக்கியமானவர். அவர் வந்து பாத்தீங்கன்னா அதாவது ஆளும் கிரகம் அப்படின்னு சொல்லுவாங்க, ரூலிங் பிளானட். ஒரு ஒரு ஜாதகத்துல பாத்தீங்க அப்படின்னா ஐந்து விதமான கிரகம் ஆளும் கிரகமாக இருக்கும். அதாவது முதல்ல வந்து எது அவருடைய நட்சத்திராதிபதியோ, எது அவருடைய ராசியாதிபதியோ, எது அவருடைய லக்னாதிபதியோ, எது அவருடைய லக்ன நட்சத்திராதிபதியோ, எது அவருடைய தினாதிபதியோ அப்படின்னு இந்த அஞ்சு கிரகம் ரொம்ப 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 முக்கியம். அதுல முதன்மையாக இருப்பது ராசிநாதன். அந்த மாதிரி ஏன்னா அந்த இந்த மாதிரி அந்த அஞ்சு கிரகம் சொன்ன பாருங்க, இந்த அஞ்சு கிரகமும் அந்த ஜாதகருக்கு நன்மையை மட்டும்தான் செய்யும், அதீதமாக செய்யும். கெடுபலன் இருந்தாலும் கூட அந்த கெடுபலனை தருவதில் கூட நன்மை பயக்கும்படியாத்தான் அவங்க செய்வாங்க. அது மாதிரி இந்த அமைப்பு உருவாகுது. அந்த வகையில குரு பகவான் எங்க இருந்தாலும் மேட தனுசு ராசிக்காரங்களுக்கு நன்மைதான். ஆனால் இப்போ ஆறாம் பாவத்துல மறைஞ்சு இருந்தாரு. அதனால சில கடன்கள் ஏற்பட்டு இருக்கலாம், அல்லது வந்து உறவினர்களிடம் சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு இருக்கலாம், அல்லது வந்து வாடகை சுமை அதிகரித்து இருக்கலாம், அல்லது ஒரு கடன் வந்து ஒரு சுமூகமானபடியாக இல்லாமல் ஒரு அதீதமான வட்டிக்கு போக வேண்டிய கடனாக இருந்திருக்கலாம். இதெல்லாம் சில சங்கடங்கள் இருந்துகிட்டு இருக்கு. ஆனால் இப்ப குரு பகவான் ஆறாம் பாவத்திலிருந்து ஏழாம் பாவத்துக்கு மாறுறாரு. இந்த ஏழாம் பாவத்துக்கு மாறுவது மட்டுமல்ல, அவருடைய பார்வைகளையும் மாத்துறார். அதுதான் உங்களுக்கு கூடுதலான ஒரு நல்ல விஷயம். இந்த ராகு கேது அதுக்கு முன்னாடியே பயிற்சி ஆயிடுறாங்க. அதாவது உங்களுடைய நாலாம் பாவத்திலிருந்தும் பத்தாம் பாவத்திலிருந்தும் ராகுவும் கேதுவும் என்ன பண்றாங்கன்னா அப்படியே பேக்ல வராங்க. உங்களுக்கு தெரியும், மற்ற கிரகங்கள் எல்லாமே நேரிலேயே ப பயணிக்கும். ஆனா ராகுவும் கேதுவும் எப்போதும் பின்னோக்கி தான் பயணிக்கும். அந்த வகையில உங்களுடைய மூணாம் பாவத்துக்கு ராகு வராரு, ஒன்பதாம் பாவத்துக்கு கேது பகவான் வராரு. இந்த சமயம்ங்கிறது குலதெய்வ வழிபாட்டை செய்யக்கூடியது. ரொம்ப நாளா மனசுல வேண்டி இருந்தீங்கன்னா அந்த வேண்டுதலை எல்லாம் செய்து முடிக்கக்கூடிய காலம் இந்த காலமாக தனுசு ராசிக்காரங்களுக்கு வருது. அதே போல ஏழாம் பாவத்தில் குரு பகவான் வராரு. கல்யாணம் ஆக வேண்டியவங்களுக்கு கல்யாணம் கைகூடும். ஏற்கனவே எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு சுவாமி, ஆனா எங்களுக்குள்ள மன வருத்தமாக இருக்கு, அடிக்கடி சண்டை இருக்கு, பிரிவினைகள் இருக்கு, பிரச்சனைகள் இருக்கு, நாங்கள் மறுபடியும் ஒன்று சேருவதற்கு வாய்ப்பு இருக்கான்னு கேட்டா நிச்சயமாக இருக்கு. ஏன்னா ஏழாம் ஆறாம் பாவத்தில் இருக்கக்கூடிய காலத்தில் கருத்து வேறுபாடை குரு பகவான் கொடுத்திருப்பாரு. அவரே ஏழாம் பாவத்துக்கு வந்ததுனால கருத்து வேறுபாடுகள் மறைஞ்சு சுமூக உறவை தந்துருவார் உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துறைவருக்கும்.
அதே மாதிரி பார்க்கும்போது அடுத்ததாக வரக்கூடிய ஒரு பெரிய பயிற்சி தான் சனி பெயர்ச்சி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாசம் ஆறாம் தேதி வருது. இது வந்து தனுசு ராசிக்காரங்களுக்கு அர்த்தாஷ்டம சனியாக இருக்குது. அதனால முக்கியமாக சனி பகவானுக்குன்னு இருக்கக்கூடிய பிரத்யேக க்ஷேத்திரம் திருநள்ளாறு. திருநள்ளாறு கோயிலுக்கு ஒரு தடவை நிச்சயமா போயிட்டு வாங்க. அங்க போய் நல தீர்த்தம் என்று சொல்லக்கூடிய அந்த தீர்த்தத்திலே நீராடி அங்க இருக்கக்கூடிய சிவபெருமான் அவருடைய திருநாமத்தின் பெயர் வந்து தர்பாரண்யேஸ்வரர் அப்படின்னு பேர். இந்த தர்பாரண்யேஸ்வரர் தரிசனம் செய்து, அடுத்ததாக உமையம்மையை தரிசனம் செய்து, அடுத்ததாக சனி பகவானை வழிபாடு செய்ய வேண்டும். பொதுவா பாத்தீங்கன்னா இது எதற்காக இந்த க்ஷேத்திரம்னா, நலமகாராஜா சனி பகவானினால் ஏற்படக்கூடிய உபாதையை அங்க இருக்கக்கூடிய தர்பை காடு, அந்த காடு அந்த இடத்துக்கு பேரு தர்பை வனம். அந்த தர்பை காட்டில் இருந்த சிவபெருமானை வழிபாடு செய்து தன்னுடைய சனி பகவானால் ஏற்பட்ட தோஷத்தை போக்கிக் கொண்டார். அங்க இருக்கக்கூடிய தீர்த்தத்தை நீராடி அவர் செய்யறார். அதனாலதான் நாமளும் இப்போ என்ன பாத்தீங்கன்னா ஐதீகம்னா அங்க போய் தீர்த்தத்துல நீராடி நம்மளுடைய வஸ்திரங்களை எல்லாம் அங்கேயே விட்டுட்டு வேறு வஸ்திரங்கள் கலைந்து கொண்டு அப்புறம் தான் கோயிலுக்கு போய் சாமியை கும்பிடணும் அப்படிங்கிற ஒரு பழக்கம் இருக்கு. அது மாதிரி இதே மாதிரியே சனிக்கிழமையில முடிந்தால் சனிக்கிழமை அல்லது உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் வரக்கூடிய நாள்ல அது மாதிரி வந்து சனி பகவானுக்குன்னு இருக்கக்கூடிய பிரத்யேக கஷேத்திரம் திருநள்ளாறுல போய் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. நல்ல பலன்கள் நிச்சயமாக தனுசு ராசிக்காரங்களுக்கு கிடைக்கும். சிவாய நமக. ஆஹ் இப்ப பாத்தீங்க அப்படின்னாங்க, நீங்க ஒரு விஷயத்த நீங்க அடிக்கடி நான் சொல்லும் போது ஒரு உங்களுக்கு ஒரு சந்தேகம் வந்திருக்கலாம். ஏன்னா பலரும் போன்ல என்கிட்ட கேட்கறாங்க, நிறைய பேர் வந்து நேர்லயே வந்து கேட்கறாங்க. சுவாமி நீங்க சொல்லும் போதெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் சனி பயிற்சி, இந்த வருடம் சனி பயிற்சி கிடையாது, சனி பயிற்சி கிடையாதுன்னு சொல்றீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாசம் ஆறாம் தேதின்னு சொல்றீங்க. ஆனா இப்போ பல பேரும் இந்த சனி பயிற்சி நடக்குது அப்படின்னு சொல்றாங்களே அப்படின்னு கேட்கறாங்க. அதாவது இப்போ சொல்லுவது எல்லாமே திருக்கணித முறைப்படியான ஒரு கணன பஞ்சாங்கம். இந்த திருக்கணித முறையான ஒரு விஷயத்துல இவங்க சொல்றாங்க. ஆனா முறைப்படி வாக்கிய முறைப்படியான பஞ்சாங்கம் இருக்கு இல்லைங்களா, அதுல இந்த வருடம் சனி பெயர்ச்சி கிடையவே கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாசம் ஆறாம் தேதி தான் சனி பெயர்ச்சிங்கிறதே நடக்குதுங்க. அதனால அதுதான் நாம் கொண்டாட வேண்டும். இப்போ உங்களுக்கு நல்லா இன்னொரு விஷயத்தையும் உடைச்சு சொல்றேன். சனி பகவானுக்குன்னு இருக்கக்கூடிய ஒரு பிரத்யேக கஷேத்திரம் திருநள்ளாறு இல்லைங்களா. அதே மாதிரி நவ கிரகத்திற்குமான கோவில் சூரியனார் கோயில் ஆகட்டும், அதே திங்களூர் கோவில் ஆகட்டும், அதே போல வந்து ஆலங்குடி கோயில் ஆகட்டும், வைத்தீஸ்வரன் கோவில் ஆகட்டும், திருவெண்காடு ஆகட்டும், அதே போல கஞ்சனூர் ஆகட்டும், திருநள்ளாறு ஆகட்டும், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா திரு நாகேஸ்வரம், கீழ பெரும்பள்ளம், திருவாரூர், திருவிடை மருதூர், அதே போல மயிலாடுதுறை, திரு நாகை காரோணம்னு சொல்லக்கூடிய நாகப்பட்டினம், போன்ற பற்பலமான இந்த சப்தவிடங்க கஷேத்திரமாகட்டும் நிறைய கோவில்கள்ல சிவாலயங்களில் தோறும் எப்ப சனி பயிற்சி அனுஷ்டிக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த வருடம் அனுஷ்டிக்கல, அடுத்த வருடம் தமிழுக்குன்னு பார்த்தோம்னா இதே விசுவாச வருடம், ஆங்கிலத்துக்குன்னு பார்த்தோம்னா அடுத்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாசம் ஆறாம் தேதி அப்பத்தான் சனி பயிற்சி நடக்குது. அதனால அந்த சமயத்திலே நாமும் சனி பயிற்சியை அனுஷ்டிப்போம், சனி பகவானை வழிபாடு செய்வோம், வாழ்க்கையிலே பலவிதமான நன்மைகளும் கிடைக்கும். சிவாய நமக. இந்த peacock சேனல் அப்படிங்கிறது ஆன்மீக தகவல்களை உங்களுக்கு தரக்கூடிய ஒரு அற்புதமான சேனல். அதனால இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பின்தொடருங்க. இந்த சேனலுடைய வளர்ச்சி உங்களுக்கு ஆன்மீக தகவல்களை உடனுக்குடன் பெற்றுத்தரும். சிவாய நமக.